ஆஹ் சுக்கிரன் வந்து சுயஸ்தானத்திலேயே வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால இவங்களோட கான்பிடன்ஸ் லெவல் அதிகமாகும். பொதுவா ஒருத்தவங்களோட தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகும் போது என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்கா அவங்களோட வளர்ச்சி அப்படின்றது இருக்கும். எப்படி அது, நான் சாதாரணமா தெமேன்னு ஒரு வேலை செய்யறதுக்கும் நான் ரொம்ப எந்துவா உத்வேகத்தோட ஒரு வேலை செய்யறதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லைங்களா? எனக்குள்ள கான்பிடென்ட் லெவல் அதிகமாகுது, அதனால நான் தொழில கான்சென்ட்ரேட் பண்றேன், கான்சென்ட்ரேட் பண்ணி என்னோட வேலையை வந்து அப்லிஃப்ட் பண்றேன், என்னோட வேலையை அப்லிஃப்ட் பண்றேன், எந்துவா இருக்க, ஓடிட்டே இருக்க, சுறுசுறுப்பா இருக்க, ரொம்ப ஆக்கப்பூர்வமா இருக்க, ரொம்ப ஆர்வமா இருக்க. அப்ப என்னோட தொழில முன்னேற்றம் மேன்மை அப்படின்றது கண்டிப்பா வரும். முன்னேற்றம் மேன்மை வரும்போது என்ன ஆகும், எனக்கு வசதியும் வாய்ப்பும் இன்க்ரீஸ் ஆகும். Which in turn சுக்கிரன் லக்னத்துல வந்து ரிஷபராசிக்கு உட்கார்றதுனால எல்லா விதத்திலும் ரிஷபத்துக்கு நல்லதுதான். அதுக்கும் மேல என்னோட பதிவுகளை தொடர்ந்து பாக்குறவங்களுக்கு தெரியும், இந்த ரெண்டரை வருஷமும் ரிஷபத்துக்கான வருஷம். ஏன் அப்படின்னா சனி லாபஸ்தானம் சூப்பர் டூப்பரா இருக்காரு, அதுக்கு மேல தொழில் ஸ்தானம் ராகு, அதுக்கும் மேல குடும்பஸ்தானத்துல ஆல்ரெடி குரு வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. அதுக்கும் மேல இந்த ஒரு மாசம் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் சுக்கிரன் சுயஸ்தானத்துல உட்கார்றதுனால எல்லாமே பாசிட்டிவ், எல்லாமே பிளஸ், எல்லாமே சூப்பர் டூப்பர்.